Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் இந்த மழையில் வந்து சேஃபாக இருக்கீங்களா அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மழை வந்து வந்ததுலேருந்து அப்படியே சென்னையே பார்த்திங்கன்னா சில்லுன்னு ஆன மாதிரி இருக்குது, பயங்கர குளிர். மழை வந்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணுறதுக்கு ப்ளசண்ட்டாக இருந்தாலுமே இந்த துணி காய போடுறது, பாத்திரம் காய வைக்கிறதுன்னு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேலஞ்சிங்காக போய்கிட்டு இருக்கு. இன்னொன்று என்னென்னா ஸ்கூலும் லீவ் விட்டுட்டாங்க. இந்த பசங்களை வந்து வச்சுக்கிட்டு எப்படி மேய்க்கிறதுன்னே தெரியல. கண்டினியூஸாக ஒரு த்ரீ டேஸ் கிட்ட லீவு. நிக்கிலுக்கு வந்து இந்த ஸ்நாக்ஸ் கொடுத்தேன். இப்போ இந்த கேக் வந்து விற்கிறாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் நியர்பை ஷாப்ஸில் இருக்கான்னு பாருங்கள். ஸ்கூல் தான் இல்லை, அவனுக்கு வந்து ரெகுலராக கிளாஸஸ் அட்டன் பண்ணிகிட்ருக்கான் மேக்ஸ்க்காக பன்சூவில். நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயராகவே வந்து அட்டன் பண்ணிகிட்ருக்கான். அவனுக்கு வந்து இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா நமக்கு சைடில் இந்த சைட் கால்குலேஷன்ஸ்லாம் வந்து இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கான டைம் எல்லாம் வித்தின் டென் செகண்ட்ஸ்லேயே வந்து சால்வ் பண்ணுற மாதிரி எல்லாமே மைண்ட் கால்குலேஷன்லேயே போடுற மாதிரி அழகாக வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. இது வந்து நீலகண்ட பானு அப்படின்றவர், அவர் வந்து டெரைவ் பண்ண மேக்ஸ் டெக்னிக்ஸ் தான் அந்த மேக்ஸ் சீக்ரெட்டை. அவர் வந்து ஃபிஃப்டி டைம்ஸ் வந்து ரெக்கார்ட்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட அந்த ரெக்கார்ட் பிரேக்கிங் டெக்னிக்ஸ் எல்லாம் வந்து தான் இந்த சீ சீக்ரெட்ஸாக வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் இயர்ஸ்லேருந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரைக்கும் இருக்கிற பசங்களுக்கு மேக்ஸ் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருந்தாலுமே, ஃபார் எக்ஸாம்பிள் யூஎஸ்ஏ, கனடா, எங்கே இருந்தாலுமே அங்கேருந்தே கூட நீங்கள் வந்து கிளாஸஸ் அட்டன் பண்ணலாம். இண்டிவிஜுவல் கிளாஸஸும் இருக்குது, குரூப்பாகவும் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ரெகுலராக வந்து அவன் அட்டன் பண்ணிகிட்ருக்கனால குரூப் கிளாஸஸே இப்போல்லாம் வந்து அட்டன் பண்ணுறான். ஸோ அவங்க சொல்லிக் கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து ஈஸியாக புரிகிற மாதிரி க்ரியேட்டிவாக ஒரு கேம் மாதிரி ஒரு ஃபன் மாதிரி வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த மேக்ஸ் கற்றுக்கணும், அந்த கால்குலேஷன்ஸ் அப்படின்னாலே ஒரு பயம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பயமே இருக்காது. அதாவது ஒரு த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் அந்த மல்டிப்ளிகேஷன் கூட வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஈஸியாக வந்து சொல்லிக் கொடுப்பாங்க சிம்பிள் மெத்தடில். இப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுதான் ரொம்ப டைம் எடுக்கும் ஒரு மல்டிப்ளிகேஷன் போடும்போது. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவை, குழந்தைங்களுக்கு வந்து இப்போ சிலபஸ்க்கு வந்து எது மெயினாக வந்து கவர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து கிரேட் வைஸ் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து அந்த கால்குலேஷன்ஸ் வந்து உங்களுக்கு அப்கிரேட் ஆகிட்டே போகும். உங்கள் குழந்தைங்க வந்து லேர்ன் பண்ணும்போது நீங்களும் பக்கத்தில் உட்காந்து பார்த்தீங்கன்னா தெரியும் அது எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறது. ஸோ இப்போ நிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸில் எப்போவுமே நல்லா வந்து ஸ்கோ ஸ்கோர் பண்ணுவான். அதுவும் பன்சுக்கு அப்புறமா அவனுக்கு வந்து அந்த கால்குலேஷன்ஸ் வந்து இன்னுமே அவனுக்கு அது ஹெல்ப் பண்ணி இன்னும் அது ஈஸியாக இருக்குது அப்படின்றத அவனே வந்து சொல்கிறான். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரையல் கிளாஸ் கூட வந்து அட்டன் பண்ணிக்கலாம். அது வந்து ஃப்ரீ ட்ரையல் கிளாஸ் வந்து புக் பண்ணி எப்படி இருக்குது, உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து அது எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்கன்றதை அட்டன் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட ஃப்ரீ ட்ரையல் கிளாஸ் புக் பண்ணுறதுக்கான லிங்க்கும் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கிளாஸ் வந்து முடிகிற வரைக்கும் நானுமே வந்து உட்காந்துட்ருப்பேன் அவனோட. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒர்க் இருக்குது. கார்த்திகைக்கு ப்ரீ ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் வந்து நிறையா இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒன்று ஒன்றா காட்டுறேன். என்ன சாரீ வேர் பண்ணுறது அப்படின்றத முன்னாடியே வந்து டிசைட் பண்ணி வச்சுட்டேன். ஆக்சுவலாக இது வந்து இப்போ ரீசெண்டாக புதுசாக ரெண்டு மூணு சாரீஸ்லாம் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். நம்ம காஞ்சிபுரம்லேருந்து சாரீஸ்லாம் வந்து வாங்கியிருந்தோம் இல்லையா, அதோடு நான் வந்து கொஞ்சம் ஆன்லைன்லேயும் புக் பண்ணது எல்லாம் மொத்தமாக சேர்த்து தைக்க கொடுத்து வாங்கி வச்சுருக்கேன். இன்னுமே கொஞ்சம் ப்ளவுசஸ்லாம் வந்து தைக்கணும், அதெல்லாம் அந்த கட்டைப்பையில் போட்டு அப்படியே வச்சுருக்கேன் பாருங்கள். அப்புறம் கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சிந்தட்டிக் சாரீ ரொம்ப வந்து கொஞ்சம் சில்கியாக இருக்கிற சாரீஸ்லாம் நிற்காது, இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி வச்சது அதெல்லாம் மேலே ஹேங்கரில் வந்து போட்டுட்டு கீழே வந்து இந்த காட்டன், சில்க் காட்டன் அதெல்லாம் வந்து அடுக்கி வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து கார்த்திகைக்கு இதுதான் கட்டிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். இது வந்து நான் உங்களுக்கு டீட்டெயிலாக இதோட மெட்டீரியல்லாம் ஒரு வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சி இந்த கலர் காம்பினேஷன் வந்து நான் வாங்கியிருந்தேன். ஒரு மாதிரி லைட் பெய்ஜ், அதாவது ஒரு பிஸ்கெட் கலரில் வந்து பார்டர் இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலரில் இந்த மாதிரி செக்டு டிசைன் போகும். எனக்கு இந்த கலரே வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த பெய்ஜ் கலர் ஒரு மாதிரி ஒரு ஹாஃப் ஒயிட் கலர்லாம் எனக்கு வந்து ரொம்ப ஃபேவரெட்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு கலர், ஜரி ஒர்க்குமே வந்து அழகாக இருந்தது. மினிமலாக பட் ட்ரெடிஷ்னலாக வந்துருக்கும். இதுதான் வந்து இன்றைக்கி கட்ட போகிறேன். இது வந்து ரொம்ப நாள் முன்னாடி நீங்கள் வந்து ஹால் வீடியோஸாக பார்க்குறீங்கன்னா ஒரு ஜுவல்லரி ஹாலில் வந்து நான் காட்டியிருப்பேன். ஸோ இந்த முத்து மாலை அதுக்கு வந்து செட் ஆகுமா அப்படின்னு சும்மா வந்து நான் பார்த்தேன். இது வந்து ஒரு மூணு அடுக்கு மாதிரி வந்திருக்கும். அதாவது சரம் சரமாக இருக்காது, அப்படியே மூணு வரிசை மாதிரி வந்திருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து காட்டன் சாரீஸ்க்கெலாம் கட்டினா நல்லாயிருக்கும். இந்த சாரீக்கு வந்து செட் ஆகலை. நான் வந்து ஒரு ப்ரௌன் காட்டன் சாரீ வந்து வச்சுருக்கேன், அதுக்கு போட்டால் இது வந்து அழகாக இருக்கும். இன்றைக்கி இது வந்து போட முடியாது, ஏன்னா நம்ம வந்து ட்ரெடிஷ்னலாக தான் இன்றைக்கி வந்து போடணும். ஸோ அதனால் இது வந்து எடுத்து வச்சிட்டேன் நான். எப்போவுமே இந்த மாதிரி ஜுவல்லரிஸ் எது வாங்கினாலுமே அதுக்கு ஒரு கவர் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த கவர்லேயே வந்து போட்டு நீங்கள் வந்து வச்சிங்கன்னா எவ்வளோ வருஷம் ஆனாலும் உங்களுக்கு வந்து அந்த கலர் மாறுறது அதெல்லாம் வந்து ஆகவே ஆகாது. சூப்பராக வந்துருக்கும். கார்த்திகை ஷாப்பிங் பண்ண போகலாம். பட் வெளியே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ மழை பாருங்கள், நிற்கவே இல்லை மழை. ஆக்சுவலாக வீட்டுக்குள்ளேருந்து பார்க்குறப்போ நமக்கு வந்து மழை இருக்கிறது வந்து தூறல் மழை மாதிரி இருக்குது. ஆனால் வெளியே வந்து பார்த்தா நல்லாவே வந்து மழை பெய்யுது. பட் என்ன மழை பெஞ்சாலும் ஒரு ஃபெஸ்டிவல் அப்படின்னா அந்த மழையெல்லாம் பொருட்படுத்தாமல் நம்ம மக்கள் வந்து அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதுதான் பயங்கரம்.
இப்போ முருகனுக்கு வந்து வந்தாச்சு. அழகழகாக இருந்துச்சு. நிறையா வந்து அந்த கோல்ட் பெயிண்ட் பண்ணி சூப்பராக இருந்துச்சு. அந்த அஞ்சு விளக்கோட அப்புறம் யானை மேலே இருக்கிற மாதிரி, லக்ஷ்மி இருக்கிற மாதிரி ரொம்ப அழகாக இருந்துச்சு. நல்ல மழைன்றதுனால அப்படியே தண்ணியிலேயே விளக்கெல்லாம் நல்லா ஊறிட்டு இருந்தது. அதனால் போய் நம்ம தனியாக தண்ணியில் போட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம நல்லா வந்து தொடச்சிட்டு விளக்கேற்ற வேண்டியதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மூடி வைக்கிற மாதிரி. ஏன்னா இப்போ நல்லா வந்து காற்று மழை இருக்கிறதுனால வாசலில் கார்த்திகை மாதத்துக்கு வந்து விளக்கேற்றுவோம்ல சாயந்தரத்தில், அது வந்து அணைஞ்சு அணைஞ்சு போயிடுது. ஸோ அதனால் நான் என்ன நினச்சேன்னா இந்த மாதிரி மூடி வைக்கிற மாதிரி வாங்கணும் வாசலில் வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி இது வந்து ஒரு ரெண்டு எடுத்துக்கிட்டேன். ஒரு விளக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா. அகல் விளக்கெல்லாம் நம்மக்கிட்ட வந்து நிறையா இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து முக்கியமாக எது எதுக்கு தேவையோ அதுக்கு மட்டும் வந்து வாங்கிக்கிட்டேன். இந்த ரெண்டு வந்து வாசலில் வைக்கிறதுக்காக நல்லா பெருசாகவே வந்திருக்கு. உள்ளுக்குள்ளே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அகலுக்கு எவ்வளோ ஏற்றுவோமோ அந்த அளவு தான் இருக்கும். நிறைய ஏற்றணுன்னா நீங்கள் உள்ளே ஃபுல்லாமே எண்ணெய் விட்டு கூட ஏற்றலாம். அப்புறமா வந்து நம்ம சிவன் கோயிலில் முந்நூற்றறுபத்தஞ்சு திரி விளக்கு வந்து போட்டு ஏற்றுவோம். அது ஒரு ஒரு வருஷமாக ஏற்றுறது வழக்கம். அதுக்காக இந்த அகலும் அந்த முந்நூற்றறுபத்தஞ்சு திரியும் வந்து வாங்கிட்டேன். இது வந்து நெக்ஸ்ட் டே காலையில் போய் நம்ம வந்து ஏற்றணும். அன்றைக்கி நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தோசை தான். கட கட கடன் டிஃபன் வேலைலாம் வந்து முடிச்சுட்டு விளக்கெல்லாம் தேய்ச்சி வைக்க வேண்டிய வேலை இருந்தது. அப்புறம் கொஞ்சம் பழைய அகல் விளக்கெல்லாம் கொஞ்சம் தேய்ச்சி வச்சுட்டு நான் அன்றைக்கி குத்து விளக்கு வந்து என்கிட்ட இந்த சின்ன குத்து விளக்கு தான் நான் வந்து வச்சுருந்தேன். அந்த பெரிய குத்து விளக்கு வந்து எடுக்கலை நான். இதையே வந்து தேய்ச்சி நம்ம வாசலில் ஒன்று சுவாமிக்கு ஒன்றுன்னு வச்சிடலாம் அப்படின்ட்டு அதெல்லாம் தான் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ எனக்கு வந்து க்ளவுஸ் போட்டு தான் நான் இந்த சுவாமி விளக்கெல்லாம் தேய்க்கிறது. ஏன்னா எனக்கு அந்த பீதாம்பரியோ இல்லை இந்த மாதிரி லிக்விட் எதுவுமே வந்து கைக்கு ரொம்ப ஒத்துக்காது. ஸோ அதனால் க்ளவுஸ் போட்டு தான் வந்து நான் தேய்ச்சிட்ருக்கேன். நிக்கில் வந்து ஹாய் சொல்லிவிட்டு லீவுன்னு சொல்லிகிட்டு இருக்கான். குழந்தைங்களுக்கு வந்து அதுதான் இப்போ ஜாலியாக இருக்குது. மழையினால் ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து லீவ் விட்டுறாங்க பார்த்தீங்களா. ஸோ அதனால் வந்து நல்லா என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க மழையில். இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பரணி தீபம் வந்து நெக்ஸ்ட் டே காலையில் தான் வந்து ஏற்றணும். அதுக்காக நான் நெக்ஸ்ட் டே காலையிலேருந்து அப்படியே vlog வந்து கண்டினியூ பண்ணுறேன். இந்த பரணி தீபம் வந்து பார்த்திங்கன்னா சுவாமி கிட்டே ஏற்றுறது தான். ஸோ அதனால் இந்த மாதிரி மஞ்சளில் டிப் பண்ணி அந்த கார்னர் மட்டும் மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுட்டு பூ வச்சு வேண்டிட்டு விளக்கு ஏற்றியாச்சு. அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு அந்த முந்நூற்றறுபத்தஞ்சு திரி இருக்குல்ல, அது வந்து சிவன் கோயிலில் ஏற்றுவாங்க. அதையும் வந்து ஏற்றிட்டு வந்துட்டு அப்புறமா தான் லன்ச் வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். புதினா பிரியாணி தான் பண்ணியாச்சு. கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வாழைக்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அது மசாலாலாம் போட்டு நல்லா வந்து மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இதை வந்து நம்ம அப்படியே தோசை தவாவில் போட்டு அப்படியே ஒரு தவா ஃப்ரை மாதிரி வந்து பண்ணிட வேண்டியதான். எனக்கு இந்த மாதிரி பண்ணுறது வந்து ரொம்ப பிடிக்கும். ஃப்ரை பண்ணுறது வந்து பிடிக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சாஃப்டாக சாப்பிட்றதுக்குமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால் அது வந்து நிறையா கருவேப்பிலை அதெல்லாம் வந்து போட்டு அந்த மாதிரி வந்து ரெடி பண்ணியாச்சு. புதினா பிரியாணி வந்து நான் நிறைய தடவை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் நான் வந்து எடுக்கலை. ஃப்ரெஷ்ஷாக புதினாலாம் இருந்தது, அதனால் அதை போட்டு ஒரு ஒன் பாட் ரைஸ் மாதிரி வந்து பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா மழை வந்து பார்த்திங்கன்னா விடவே இல்லை. துணிலாம் எப்படி காய வைக்கிறதுனே தெரியல அன்றைக்கி. அதனால் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கொடி கட்டிட்டோம். எல்லா ரூம்லேயும் கொடி கட்டிட்டு கொஞ்சம் துணியெல்லாம் வந்து அதில் காய போட்டுட்டு இங்கே வந்து நான் விளக்கு எடுத்து வச்சு அந்த விளக்குக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த வேலையெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது நம்ம இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம் அப்படின்னாலே அப்படியே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஃபுல் டே இருந்தாலுமே அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வேலையை ஸ்கெடியூல் பண்ணிக்கிறோமே தவிர நம்ம கொஞ்ச நேரம் கூட நடுவில் ஒரு டைம் இருக்கிற மாதிரி வந்து இருக்காது. அன்றைக்கி வந்து நிக்கிலும் வீட்டில் இருந்ததுனால எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணாவன். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம குழந்தைங்களுக்கும் கற்றுக் கொடுக்குறப்ப அவங்களுக்குமே வந்து இன்ட்ரெஸ்ட் வரும். சரி, ஃபெஸ்டிவல்ஸ்னால் நம்ம வந்து நம்ம மாட்டுக்கு இருக்கணும்னு இல்லாமல் இதிலெல்லாம் வந்து நம்மளும் பார்ட்டிசிபேட் பண்ணணும், ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். அதனால் அவனுமே எனக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ஹெல்ப் பண்ணான். எல்லாத்தையும் எப்படி எப்படி எடுத்து எடுத்து வைக்க போகிறோமோ அதே மாதிரியே நான் வந்து செட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ வெளியே, அப்புறம் ரூமுக்கு, அப்புறம் நடுவில் ஹால் நடுவில்னு நம்ம பிரித்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றனால கொஞ்சம் கேண்டில்ஸும் எக்ஸ்ட்ராவாகவே வந்து எடுத்து வச்சுருந்தேன் பால்கனிலலாம் வந்து வைக்கிறதுக்கு. இங்கே வந்து நைவேத்தியத்துக்கு மாமாவும் அத்தையும் சேர்ந்து பொரி உருண்டை வந்து செஞ்சுட்டாங்க. ஸோ நானும் போயிட்டு ஒரு நாலு மணிக்கு சாரியெல்லாம் கட்டிட்டு வந்தாச்சு. ஏன்னா நம்ம திருவண்ணாமலை விளக்கு ஏற்றின உடனே உடனே இங்கே வந்து விளக்கு ஏற்றணும். ஸோ ரெடியாக இருந்தால் அந்த டைமில் போயிட்டு நமக்கு வந்து அவசர அவசரமாக ரெடியாக வேணாமே அப்படின்ட்டு. இந்த சாரீ எனக்கு கட்டுறதுமே வந்து அவ்வளோ ஈஸியாக இருந்தது. ரொம்ப வந்து அந்த ப்ளீட்ஸ் வைக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இருந்தது. டக்குன்னு எடுத்து இந்த மாதிரி கட்டிக்கலாம். ஸோ இந்த மாதிரி சாரீஸ் நம்ம வந்து அயன் பண்ணணும், நம்ம வந்து எடுத்துக்கணுன்னா அதுக்கான வேலைகள்லாம் மெயின்டெனன்ஸ் வேலைலாம் வந்து பண்ணணும் இல்லையா, அதை வந்து வைக்கிறதுக்கு. பட் இந்த மாதிரி சாரீஸ்க்கெல்லாம் அது தேவையே இல்லை. டக்குன்னு நம்ம வந்து எடுத்து எப்போ வேணால் கட்டிக்கலாம். ஸோ ப்ளவுஸுமே எனக்கு அந்த டிசைன் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ சுவாமி கிட்ட மட்டும் ஒரு அஞ்சரை மணி போல் விளக்கேற்றிட்டு எல்லாருமே வந்து திருவண்ணாமலை அந்த லைவ் தான் வந்து பார்த்துட்டு இருந்தோம். சரி, நம்ம வந்து விளக்கேற்றி நைவேத்தியம் பண்ணிடலாம், அப்புறமா அங்கே விளக்கேற்றினதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த தீபத்துக்கு வைக்க வேண்டிய விளக்கெல்லாம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஏற்றிட்டு இருந்தேன். நிக்கில் வந்து வீட்டில் இருந்ததுனால இந்த தடவை அப்படியே கூடயே வந்து சுற்றிட்டு இருந்தான். எனக்கு கொஞ்சம் ஷூட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் ஷூட் பண்ணி போடுறது வந்து எல்லாருமே வந்து வெயிட் பண்ணுவாங்களே, Karthigai vlog, Deepavali vlog இதெல்லாம் வந்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு வந்து இந்த you mostly இந்த மாதிரி யூடியூபர்ஸ்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் வீடியோ எடுக்கிறது, பூஜை டைமில் வீடியோ எடுக்கிறதுலாம் ரொம்ப சேலஞ்சிங். நார்மல் டேஸ்னால் நமக்கு வந்து டைம் இருக்கும், பொறுமையாக கூட நம்ம வந்து பண்ணலாம், இங்கே வச்சு அங்கே வச்சு மாற்றி மாற்றி கூட வந்து எடுத்துக்கலாம். பட் இந்த மாதிரி பூஜை வேலை எக்ஸ்ட்ரா நிறைய வேலைலாம் வந்து இருக்கிறப்போ இந்த வீடியோ எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அதுவே நமக்கு வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகிடும், வீடியோ எடுக்கணுமே எடுக்கணுமே அப்படின்ட்டு. யாராவது நமக்கு வந்து எடுத்து கொடுத்தாங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அது வந்து எனக்கு இந்த தடவை நிக்கில் இருந்ததுனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக வந்து அமைஞ்சிருச்சு. அவனே வந்து நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி எடுத்து கொடுத்தான்.
இப்போ இங்கே வந்து பொரியுண்டை நைவேத்தியம் வந்து வச்சாச்சு. உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் வந்து பண்ணீங்க அப்படின்றத வந்து சொல்லுங்கள். நாங்கள் வந்து அன்றைக்கி அப்பம் பண்ணலை. அப்பம் கந்தரப்பம் வந்து இன்றைக்கி தான், அதாவது நெக்ஸ்ட் டே அதான் நாங்கள் வந்து கிருத்திகையாக இருக்குது, வியாழக்கிழமை அன்றைக்கி தான் நாங்கள் வந்து பண்ணோம். ஸோ அன்றைக்கி வந்து நம்ம கந்தரப்பம் செஞ்சு முருகருக்கு நைவேத்தியம் பண்ணலாம் அப்படின்ட்டு. சில பேர் வீட்டிலலாம் வந்து ஒன்று ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஒரு வழக்கம் இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அடை ஊற்றுவாங்க அம்மா. எப்பயுமே கார்த்திகைன்னா ஈவினிங் வந்து அடை இருக்கும். அதுவுமே வந்து நாங்கள் ஒரு நைவேத்தியமாக வந்து பண்ணுவோம். ஸோ உங்கள் வீட்டில் அந்த மாதிரி ஏதாவது ரெசிபீஸ் நீங்கள் வந்து கார்த்திகைக்கு ஸ்பெஷலாக பண்ணுவீங்களா அப்படின்றத வந்து சொல்லுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படின்னு எங்களுக்கு அந்த வழக்கம் வந்தது. அது வந்து ஒரு வேலையாக இல்லாமல் அது எங்களுக்கு வந்து ஒரு ஆசையாக எடுத்து பண்ணுறது வந்து சின்ன வயசுலேருந்தே எங்கள் அம்மா எங்களுக்கு பழக்குனது தான். அதனால் எங்களுக்கு வந்து அது எப்படி பண்ணுவாங்க வீட்டில், இது இப்படி பண்ணும் இப்படி பண்ணுன்றதுலாம் தெரியும். அம்மா வந்து பூஜை பண்ணுவாங்க. நாங்கள் வந்து எல்லோரும் என்ன பண்ணுவோன்னா, அந்த திருவண்ணாமலை தீபம் ஏற்றுனதுக்கப்புறமா நான், சரண்யா, சாய் எல்லோரும் வந்து விளக்கேற்றிட்டு நாங்கள் தான் போயிட்டு மாடியில் வாசல்லன்னு எல்லா இடத்துலையுமே வந்து வைப்போம். ஏன்னா எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரியே வந்து அப்படியே வளர்ந்துட்டதுனால நிக்கிலுக்குமே அதை வந்து சொல்லிக் கொடுக்கணும், இதெல்லாம் நீ பண்ணு அப்படின்னு. நம்ம பொன் குழந்தைங்களுக்கு தான் சொல்லணும்னு இல்லை, பசங்களுக்கும் நம்ம வந்து சொல்லணும். அப்போ தான் ஒரு வீட்டில் ஒரு ஃபெஸ்டிவல்னால் எல்லாருமே இன்வால்வ்டாக அதை வந்து செய்கிறப்ப தான் நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கும் அதை செய்கிறதுக்கு. லேடிஸ் மட்டும் நம்ம வந்து செய்கிறப்போ யாரும் இன்வால்வ்டாக இல்லாதப்போ நமக்கு அது வந்து ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இதில் வந்து நம்ம எல்லாருமே சேர்ந்து அதை வந்து பண்ணுறப்போ அது ரொம்ப ஒரு ஜாலியாக இருக்கும். இந்த ஃபுல்லாக அந்த பால்கனியில் ஃபுல்லாக கேண்டில் வச்சது எல்லாமே வந்து நிக்கில் தான் அழகாக அதை வந்து வச்சான். ஸோ இந்த இடத்துலலாம் நம்ம வந்து மழை வேறு தூறிட்டே இருந்தது, அங்கெல்லாம் அகல் விளக்கு ஏற்ற முடியாதுல்ல, காற்றுல விழுந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு அதுக்காக தான் நான் கேண்டில் எடுத்து வச்சுருந்தேன். வாசலில் இந்த மாதிரி குத்து விளக்கு வச்சுட்டு அந்த படி விளக்கு வச்சு இந்த மாதிரி தான் கார்த்திகை வந்து வீட்டில் நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எல்லாருக்குமே வந்து நல்லபடியாக சுவாமியோட அனுகிரகம் கிடச்சி அருள் கிடச்சி எல்லாரும் நல்ல ஆரோக்கியத்தோட சந்தோஷமாக எந்த குறையும் இல்லாமல் இருக்கணும்னு சொல்லி நானும் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி டின்னருக்கு வந்து அரிசி உப்புமா பண்ணலாம் அப்படின்ட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நான் தேங்காய் சட்னி பண்ணிவிட்டு அரிசி உப்புமா வேலைகள் வந்து ஆரம்பித்தாச்சு, அவ்வளோதான். ஸோ அரிசி உப்புமாவுமே நிறைய தடவை நாங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ அன்றைக்கி பண்ணதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரெசிபீஸ் தான்றதுனால நான் ரொம்ப வந்து ஷேர் பண்ணலை. கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ரெசிபியில் வேணும்னா சொல்லுங்கள், நான் vlog எடுக்கிறப்போ ஷேர் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா குக் வித் லவ் சீரீஸை சரண்யா நிறைய வந்து ட்ரெடிஷ்னல் ரெசிபீஸ் நீங்கள் கேட்குற ரெசிபீஸ் தான் வந்து போட்டுட்ருக்கா. ஸோ அந்த மாதிரி சீரீஸ் போடும்போதும் கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி வந்து பிளான் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத வந்து சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான ஹாப்பியான vlogல உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.